அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல மாட்டுப் பொங்கல் எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம பார்க்கலாம். இயற்கைக்கு நன்றி செலுத்தக்கூடிய திருவிழாவா பொங்கல் திருவிழா இருக்கிறதுனால விவசாயத்துல உழவர்களோட சேர்ந்து மாடுகளும் முக்கிய பங்கு வகிக்கிறதுனால மாட்டுப் பொங்கல் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. மனிதனோட சேர்ந்து இன்னொரு ஜீவனும் தன்னோட உயிரை கொடுத்து வேலை செய்யறதுனால தான் விவசாயம் செழித்து இன்னைக்கு மக்கள் வயிறார உணவு உண்ண முடியுது. அதற்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாகவே மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடுகளுக்கு சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டு அவர்களை நம்ம வழிபட்டு வர்றோம். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று மாட்டுப் பொங்கல். மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தை மாதம் இரண்டாம் தேதியன்று புதன்கிழமையன்று மாட்டுப் பொங்கல் வருகிறது. இந்த நாள்ல இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தி வணங்கி வழிபடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.